நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்கும். வெளிய மாடு கத்துற சத்தம் கேட்டு அப்ப தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சான். என்னடா இது சத்தம் அப்படின்னு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா ஒரு மாடு வெளியவே இருந்துச்சு.
ஐயோ, யாரோ மாட்டை வெளியே விட்டுருக்காங்க. அந்த பேய் இந்த மாடை இன்னும் பார்க்கலையோ? எப்படியாச்சும் இந்த மாட்டை நான் காப்பாத்தணும்
அப்படின்னு அவன் வெளியே போறதுக்குள்ள ஆன்மாக்கள் எல்லாம் அந்த மாடை சுத்தி வந்து அந்த மாட்டை கொன்னு போட்டு அங்கிருந்து போயிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில எல்லாருமே எழுந்திருச்சாங்க. அப்போ அப்போ நேத்து நடந்த எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொன்னான்
சீக்கிரமா சாமியாரை சந்திக்கலாம். அவங்கதான் அந்த பேய் மந்திரவாதி எல்லாம் பார்த்துப்பாங்க.
அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து அந்த சாமியாரை பார்க்க போனாங்க. சாமியார் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அவங்க எடுத்துட்டு வந்த அந்த மூணு ஊரு மயானத்தோட மண்ணை கொண்டு போய் சாமியார்ட்ட. இந்த முழு கதையோட லிங்க் கமெண்ட்ஸ்ல இருக்கு, பாருங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.